நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள்.
சுவாதி நட்சத்திரத்தின் அதிபதி ராகு பகவான். சுவாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும் துலா ராசியில் விழுகின்றன, அமைகின்றன. துலா ராசியின் அதிபதி சுக்கிர பகவான். இந்த rahu ketu பெயர்ச்சி இந்த 18 மாத காலமும் இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த துலா ராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். சூப்பருங்க. அதாவது ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானம். அதுவும் ஆறாம் இடத்துல ராகு இருக்க கொடுத்து வைக்கணும். 3, 6, 11 ராகு கேதுக்கள் கோச்சார ரீதியாக சஞ்சாரம் செய்யும் பொழுது அமக்கலமான பலனை தருவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. ஏன் பிறப்பு ஜாதகத்தில் கூட ஆறாம் இடம் 3, 6, 11 இருக்கலாம். ஸோ அப்போ ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்ருஸ்தானம். உங்களுக்கு எதிரிகளே கிடையாது. ஸோ தூக்கி பந்தாடிடுங்க நீங்கள். இது நாள் வரைக்கும் எதிரிகளால் தொல்லைகள் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ பாருங்கள், யார் கப்சிப்புன்னு அடங்கிடுவாங்க யாராக இருந்தாலும் உங்ககிட்ட. அஷ்டலட்சுமி யோகம் ஆறாம் இடத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆறாம் இடத்துல ராகு இருந்து ஒருத்தர், அதாவது ஒருத்தருடைய பிறப்பு ஜாதகத்தில் 6ல் ராகு இருந்தால் தேள் இல்லை விஷ ஜந்துக்கள் ஏதாவது கொட்டினா கூட உங்களுக்கு விஷம் வராது. அதாவது தேள் கொட்டினா கூட வலிக்காதுன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு நிலை ஆறாம் இடம். அப்போது எதிரிகளே கிடையாது. ருணரோக சத்ருஸ்தானங்கும் போது எதிரிகள் கிடையாது. கடன் காட்சிகள் இருந்தால் கடன் காட்சிகள் சட்டு புட்டுன்னு பைசலாகி புதுசாக கடன் வாங்கி வீட்டு சுப செலவுக்கு வச்சுக்குங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா தேக ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். இது நாள் வரைக்கும் ஆரோக்கியத்தில் ஏதாவது குறைபாடுகள் இருந்திருக்கலாம். இப்போ தேக ஆரோக்கியம் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த துளாராசி அன்பர்கள் இருப்பார்கள். அது மட்டும் இல்லைங்க, இது ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானங்க. இந்த துளாராசி இந்த சுவாதி 1, 2, 3, 4 பாதத்தில் பிறந்த அன்பர்கள் இளைஞர்களாக இருந்தால் இன்னும் கொண்டாட்டங்க. இப்போ நீட் எக்ஸாம் எழுதுறீங்க, எழுத இந்த 18 மாதத்தில் வரும் இல்லையா, நீட் எக்ஸாம் வரும், யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம், டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதலாம்.
பேங்க் எக்ஸாம், ரயில்வே சர்வீஸ், என்ன போட்டித் தேர்வு வந்தாலும் நீங்கள் வின் பண்ணுறீங்க, கண்டிப்பாக வின் பண்ணுறீங்க. அப்போது வந்து இந்த ஒரு 25-30 வயசுக்குள்ளே உள்ள இளைஞர்களுக்கு போட்டித் தேர்வில் சக்ஸஸ் ஆகி வேலை வாய்ப்பு கிடைக்கும். அரசு உத்தியோகம் எந்த டிபார்ட்மெண்ட்டில் சேரணுமோ அந்த டிபார்ட்மெண்ட்டில் சேர்ந்து வேலை வாய்ப்பு சூப்பராக கிடைச்சி சந்தோஷமாக இருப்பீங்க. வேலைக்கு போய் சேர்ந்துற இடத்துலையும் மேலதிகாரியும் சக ஊழியர்களும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். ஏன்னா எதிரிகளே கிடையாது, எல்லாரும் உங்களை வந்து ஒரு நட்புறவோடு பழகுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். சரி, இது வந்து ஏற்கனவே நாங்கள் வேலையில் இருக்கோம் ஐயா, அவங்க எங்களுக்கெல்லாம் எப்படியா இருக்கும் அப்படின்னா சூப்பர். இது நாள் வரைக்கும் ப்ரொமோஷன் கிடச்சிருக்காது, இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். இன்க்ரிமெண்ட்டு எதாவது கட் ஆகிருக்கும், இன்க்ரிமெண்ட்டு கிடைக்கும். ட்ரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிட்டு நல்ல இடத்துல போய் வேலை பார்ப்பீங்க. சூப்பரான இடம், உங்களுக்கு இந்த சீட்டு தான் ஏன் வேணும் எனக்கு அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போவீங்க. ஸோ நினச்சதை சாதிக்க முடியும். நல்ல சம்பாத்தியம், நல்ல பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து கண்டிப்பாக கிடைக்கும். ஆறாம் இடம் உங்களை பார்த்த உடனே அலறுவாங்க, அதிகாரி கூட உங்களை பார்த்து அலறுவாங்க. அந்த அளவுக்கு உங்ககிட்ட இப்போது வேலை தரமாக இருக்கும். ப்ராப்பராக பண்ணுவீங்க, சூப்பராக பண்ணுவீங்க. சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்க பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். தொழில் பண்ணுறவங்க பண்ணுங்க. ஸோ வேலைக்கும் போகல, நான் படித்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறேன், வேலைக்கும் போகல, தொழிலும் பண்ணலன்னா உங்கள் ஜனனகால ஜாதகத்தை எடுத்துக்கோங்க, ஜோசியர்கிட்ட கேளுங்க, உத்தியோகத்துக்கு போகலாமா இல்லை தொழில் பண்ணலாமான்னு. அவர் சொல்படி நீங்கள் உத்தியோகம் போகணுன்னா உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடச்சிடும். இல்லை தொழில் பண்ணலாம், தொழில் பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டாக, அது பீக் டைம் உங்களுக்கு, பொற்காலம். எடுத்த உடனே சிக்ஸர் அடிப்பீங்க. அதுதான் அருமையான காலம். தொழில் ரொம்ப பிரமாதமாக இயங்கும், நல்ல சம்பாத்தியத்தை பெற்றுத்தரப்போகிறது என்று சொன்னால் மிகையாகாது. இல்லை வெளிநாடு போனோம், படிக்கிறதுக்கு போகிறீங்கப்பா உயர்கல்விக்காக, தாராளமாக போங்க, கண்டிப்பாக நல்ல இப்போ சக்ஸஸ். உங்கள் எந்த கோர்ஸில் சேரணுமோ அதில் சேருவீங்க. இல்லை உத்தியோகத்துக்கு போகிறீங்க, இங்கே இது ஒரு கம்பெனியில் வேலை செய்கிறீங்க, அந்த கம்பெனிக்காரங்க அனுப்புகிறாங்க, அங்கே போய் அவங்க நீங்கள் அங்கே போனால் இங்கே வந்து அங்கே ரெட்டிப்பு வருமானம். வெளிநாடு போன உடனே சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சி போகிறவங்க கூட நல்லா போய் பண்ணலாம். இல்லை நான் ஏற்கனவே வெளிநாட்டில் இருக்கிறேன் ஏன் இன்னொரு நாட்டுக்கு குடிபெயர்ந்து அங்கே போய் தொழில் பண்ணுறதோ உத்தியோகம் பண்ணுறதோ பண்ணக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். 6ல் ராகு சூப்பருங்க. உங்களை பொறுத்தவரையிலையும் அடிச்சிக்க முடியாது. அமக்கலமான ஒரு நிலை. ஆறில் ராகு. தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது, தொடாததெல்லாம் தொடங்க போகிறது. வெற்றி ஒன்றே உங்களுக்கு இலக்காக அமையப் போகிறது. ஜெயிக்க போகிறீங்க. தொழில் பண்ணாலும் ஜெயிப்பீங்க, உத்தியோகம் பண்ணாலும் நம்பர் 1, எல்லாத்துலேயும் நம்பர் 1. அருமையாக இருக்கும். உங்கள் காட்டில் மழை அப்படின்னு சொல்லலாம். அந்த ராகு 100% பலனை தருவார். ஒரு ஜாதகத்தில் 3, 6, 11 ராகு கேதுக்கள் இருந்தால் அபரீதமான பலனை கொட்டி கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் 100 ரூபாய் எதிர்பார்க்குற இடத்துல 100 ரூபா கட்டே கிடைக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு சிலர் இந்த சினிமா, இந்த மீடியா அதெல்லாம் இருக்கிறாங்கன்னு வைங்க, ஓவர் நைட்டில் பெரிய ஆள் ஆகிடுவாங்க. திடீர்னு ஒரு பிரபலம், ஒரு பிஐபி ஆகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்பட்டுவிடும். அதுதான் அங்கே இருக்குது. ஏன்னா அது வந்து சுக்கிரனுடைய வீடு இல்லையா? அப்போ உங்களுக்கு வந்து சுக்கிரன் நல்லா இதுவாக இருந்தால் கண்டிப்பாக வந்து சினிமாவில் பெரிய ஆளாக வரணுமா, தொலைக்காட்சி தொடரில் வரணுமா, எல்லாமே ரொம்ப சிறப்பாக வரும். இல்லை மீடியாக்களில் ஃபேமஸ் ஆகிடுவீங்க, சோசியல் மீடியாவில். இப்படி இல்லை ஒரு பேச்சு போட்டி அழகு இது சொற்பொழிவாளராக இருக்கீங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்துடுவீங்க. இது வரைக்கும் ராகுவை பார்த்தீங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்குது, நல்லா செய்வார், 100% வெற்றி வாய்ப்பை தருவார். கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கிடைக்கும். அதாவது நீங்கள் பணம் நீங்கள் எதிர்பார்த்ததை விட ரெட்டிப்பு 3 மடங்கு சம்பாதிக்கக்கூடிய. அப்போ என்னன்னா வீடு வாசல் வாங்குவீங்க, கார் பங்களான்னு வாங்குவீங்க, சொகுசாக வாழ்வீங்க. பார்வை அப்படின்னும் பொழுது எங்கே பார்க்க போகிறாரு இந்த rahuketu அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, உங்களை பொறுத்தவரையிலையும் 4ஆம் இடத்தை பார்ப்பார். 3, 11 பார்வையில் 4ஆம் இடத்தை பார்த்து வீடு வாசல் மனை ஏதாவது உங்கள் பழைய அபிலாஷம் இருக்கும். ஐயோ எங்கள் ஊரில் ஒரு இடம் ஒன்று இருக்குதியா, வீடு பக்கத்தில் காலி இடம், அதை வாங்கினியா? ஸோ தோட்டத்தை வாங்கணும், வீடு கட்டணும், ஃப்ளாட்டு வாங்கணும், இண்டிவிஜுவல் ஹவுஸ் கட்டணும். உங்கள் அபிலாஷை என்னவோ, 4ங்கிறது வீடு, வீடு மட்டும் இல்லை வாகனமும் சேர்த்து. ஸோ கார் வாங்கணுமா, சொகுசு கார். தாயினுடைய தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். எந்த ஒரு அசிங்கமோ அவமானமும் இருக்காது. உயர்கல்வி, அதாவது ஆராய்ச்சி கல்வி படிக்கிறவங்களுக்கு சூப்பராக படிப்பீங்க, ரொம்ப நல்லா படிப்பீங்க. இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் சிபிசிஐடி இது மாதிரி இருக்காங்க இல்லையா? அதாவது மறைந்த ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வர்றது, மறைக்கப்பட்ட உண்மைகளை வெளியே கொண்டு வர்றது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்குறது, இவங்களுக்கும் பேர் புகழ் கிடைக்கும். ஸோ இப்படி இந்த ராகு பகவான் நல்லது செய்வார். வாட்டை போட்டு கேது.
கேது பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ராகு 100% செஞ்சால் கேது வந்து உங்களுக்கு 12ல் தான் இருக்கார். ஒன்றும் பெருசாக ஒன்றும் செய்ய மாட்டார். வெளிநாடு போனால் சம்பாதிக்கலாம், வெளிநாடு போய் படிக்க போனால் படிக்கலாம். மற்றபடி கோயில் குளம் 50 வயசு 60 வயசு ஆயிடுச்சுன்னா கோயில் குளத்துன்னு உங்களை அனுப்பிச்சி விடுவார். தூக்கம் வராது. கோயிலுக்கு ஆன்மீகத்தில் நாட்டம் இருக்கும், தான தர்மங்கள் செய்வீர்கள். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடத்தை கேது பாப்பா ரொம்ப பிஸி ஆகிடுவீங்க. அதே மாதிரி 2ஆம் இடத்தை பார்த்து கொஞ்சம் பார்த்து பேசணும். ஞானகாரகன் தான் இருந்தாலும் பார்த்து பேசணும், ஏதோ பிரச்சனை இல்லாமல் ஆகும். இதில் ராகு 10% சூப்பருங்க, கேது வந்து உல்டா, அதாவது நியூட்ரல் கூட இல்லை, மைனஸ்ன்னு சொல்கிறோம். அப்போ கேதுவுக்கு நீங்கள் கீழ்பெரும்பெல்லாம் பிள்ளையாரை வழிபாடு பண்ணணும். பண்ணிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஓரளவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அதுலேருந்து தப்பிக்கக்கூடிய ஒரு நிலை இருக்குது. இருந்தாலும் ராகு கேது இப்போ இந்த பெயர்ச்சியில் வந்து பார்த்திங்கன்னா முதல் 9 மாதம் உங்களுக்கு குரு 7ஆம் இடத்துல இருக்கார். 9 மாதம் சில்வர் ஜூப்ளி கொண்டாடுவீங்க. உங்கள் காட்டில் மழை. அடுத்த 9 மாதம் ஓகே, 80% ஓகே. மொத்தத்தில் இந்த ராகு கேது பயிற்சியால் ராகு பகவானால் உங்களுக்கு கோடீஸ்வர யோகம், குபேர சம்பத்து கண்டிப்பாக கிடைக்க போகுது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.